நாம் எஜமான் சொன்ன பிரகாரம் அந்த பெண்மணியாகப்பட்டவள் வரட்டும். முதலில் அக்னியாரை விடுகிறேன், அப்புறமா பூதகணத்தை விடுகிறேன் என்று
ஜவாது மலை நெருங்கிவிட்டோம். மாமா பார்க்க வேண்டும், பார்க்கலாம்.
அடு பெண்ணாகப்பட்டவள் இந்த இடத்தில் நீ வரக்கூடாது. மீறி வந்தால் ஏதாவது நேர்ந்துவிடும்.
வந்தா
சென்றுவிடு, சென்றுவிடு, நேர்ந்துவிடும்.
ஏதாவது நேர்ந்து விடுமா? எதுவா இருந்தாலும் நான் பார்க்கிறேன்.
பார்த்துக் கொள்கிறியா?
ஆமா.
ஓ சக்தி, இப்பொழுது அக்னியாரை விடுகின்றேன். ஓ சக்தி,
ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ
அக்னியாரை தள்ளி விட்டாரா?
ஓ சக்தி, ஓ சக்தி. பார்த்தாயா, என்னுடைய சக்தியால் அந்த அக்னி யாரை அப்படியே அழிச்சு விட்டேன். இருந்தாலும் பார்க்க வேண்டும், பார்க்கலாம்.
அக்னியாரையும் கலந்து விட்டார். இப்போது என்னிடம் இருக்கின்ற பூதகணத்தை அனுப்புகிறேன். ஓ பூதகணங்களே, பூதகணங்களே, கொள்வதை கேள்.
என்ன?
ஓடிவிடு, சென்று விடு.
ஓடிவிட சென்று விடா.
பூதகணங்களை அனுப்பிவிடுவேன், சென்று விடு.
பூதகணங்களையா? எந்த பூதகணமா இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கின்றேன்.
அப்படியா?
ஆமா.
ஓ சக்தி, பூதகணங்களே,
ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ சக்தி, ஓ
அக்னியாரையும் தாண்டிட்டான், பூதகணங்களை தாண்டிட்டான். இப்போது செல்கிறேன்.
இதை பார்த்தாயா, என்னுடைய சக்தியால் அந்த பூதங்களை அழைச்சு விட்டேன். இருந்தாலும் மறுபடியும் யாருன்னு பார்க்கலாம்.
ஐயா குருதேவா, குருதேவா, ஐயா குருதேவா, அந்த பெண்மகனை பட்டவளை அக்னியாரையை விட்டு தாண்டி வந்து விட்டான். பூதகணங்களை விட்டு அதிக மீறி வந்து விட்டாள் ஐயா.
ஆஹா, இது என்ன ஆச்சரியம், ஆச்சரியம்!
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 பாட்டு படிக்கிற பெருமை பத்தாயா? அட பாட்டு படிக்கிற பெருமை பத்தாயா? என்னடா சொல்ற?
ஆமா ஐயா, அக்னியாற்றையும் தாண்டி விட்டான்.
ஏய், என்னுடைய சக்தியால் படிக்கப்பட்ட அக்னியாரை விட்டோ அக்னியாரை தாண்டி விட்டான்.
ஆமாங்க, தாண்டி விட்டான்,
பூத கணக்கிலே அழித்து விட்டாரா?
அழித்து விட்டாருங்க.
போல விடலாமா? ஏதோ ஒரு மாற்றம் இருக்கிறது.
விடக்கூடாதுங்க. என்ன மாற்றம் ஐயா?
இத பார்த்தாயா இந்த மலர் மாலையை?
மலர் மாலையை
ஏய், என்னுடைய குருநாதர் தந்த இந்த மலர் மாலையை உன்னுடைய கழுத்திலே அணிவித்து மரியாதையோட வர சொன்னார் என்று சொல்லி மாலையை போட்டு அப்புறம் போற போட்டா.
சொல்லு. பசியை படுத்துங்க. சரிங்க, அப்படியே ஆகும்.
என்ன இது? ஜவாஹர்லால் அருகே சென்று விட்டோம். முதல் முறையாக அக்னி வீசுகின்றது, இரண்டாவது முறையாக பூதம் வீசுகின்றது. இருந்தாலும் மாமாவை பார்க்க வேண்டும். மாமா எப்படி இருப்பாரு? கருப்பா இருப்பாரா, செகப்பா இருப்பாரா அப்படி என்று அவர் பார்க்க வேண்டும். அவர் பிறகுதான் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். சிட்டி கூறி முத்தங்கோடி சேர்ந்திட கண்டேனே, வாடா கடலில் கலந்திட கண்டேனே, ஒன்றிருந்த மலரில் வந்து மோதிட கண்டேனே, மோகிலையில் காட்சி வந்து மோதிட கண்டேனே.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானோ கடலினிலே கலந்திட கண்டேனே.
குருவி முத்தங்கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானோ கடலில் கலந்திட கண்டேனே, ஒன்றிருந்த மலரில் வந்து மோகில கண்டேனே, மோகிலையில் காட்சி வந்து மோதிட கண்டேனே.
குருவி
இதோ என் குருநாதர் கொடுத்த பிரகாரம் அவளை சந்திக்கின்றேன். இந்த மாலையை அவள் கழுத்தில் போடுகின்றேன். பார்க்கின்றேன் அவளை.
பறந்து செல்ல நினைத்து எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லையே.
பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கோ சிறகில்லையே, பழக வந்தேன் நினைக்க வந்தேன் வார்த்தை புரியலையே.
பறந்து செல்ல நினைத்து விட்டேன் எனக்கும் சிறகில்லையே, பழக வந்தேன் தழுவ வந்தேன் பறவை துணையில்லையே.
குருவி முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே.
ஆ, நீங்கள் யார் என்று தெரியாமல் உங்களை நான் பூதகணம் விட்டு அழைத்தேன், அக்னியாரை விட்டு விட்டேன்.
அப்படியா?
என் குதிரை என்னுடைய குருநாதரை பார்க்க வேண்டும் என்றால் மரியாதையை கொடுத்து நாங்கள் கொண்டு போவது எங்களுடைய வழக்கம். அது போன்று இந்த மாலையை நான் அவருடைய சீடர்.
அப்படியா? அப்படி என்றால் நீங்கள் யார்? சீடனா?
ஆமாங்க, இந்த மாலையை அணிவித்து மரியாதையாக கூட்டும் போவது என்னுடைய வேலை.
அப்படி என்றால் அப்படி என்றால் அப்படி சீடன் நீங்கள் ஜவாது மலை அருகில் நெருங்கிவிட்டோம்.
ஆமா நம்ம ஆமா
அந்த ஜவாது மலையில் ஜவாதக்கின் முனிவரை பார்க்க வேண்டும் என்றால் இதோ இருக்கும் இந்த மலர் மாளிகை என்னுடைய கழுத்தை அணிந்து கொண்டு சென்றால்தான் மாமாவை பார்க்க முடியும்.
ஆமா என்றால் இந்த பூமாலை ஆமாங்க அணிந்து கொண்டு வந்தால் பார்க்கலாம்.
ஆகட்டும், நமக்கு சண்டை இல்ல.
நானா நிக்கிறேன்.
இந்த மலர் மாலை என்னுடைய கழுத்தில் விட்டவுடனே இவன் பாரு விட்டது, பாரு போய்விட்டது. ஐயா
எட்டாயிரம் தான் வரும். நூறு டாலர் வந்தால் தான் உனக்கு தருவாங்க.
ஆண்டவா, இன்னொரு கைகளிலே,
அதான் அமெரிக்கா யூடியூப்ல அமெரிக்காக்காரன் தானே.
இன்னொரு கைகளிலே
நூறு டாலர்னா வந்து எட்டாயிரம் ரூபாய்.
யார் யார் நானா
அதுதான் இப்போ நீ ஆனா தான் பண்ண முடியும். அந்த ஆயிரம் சப்ஸ்கிரைப் வரணும் உனக்கு.
என்ன மறந்தாயோ? ஏன் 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 என் உயிரே
அதுக்கு ஆயிரம் வரணும். ஆயிரம் வரணுமா?
அன்று சொன்னது நீதானா?
நாலாயிரம் மணி நேரம் பார்க்கணும். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில்.
சொல்
நாலாயிரம்
ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும் ஐயா.
நாலாயிரம் வரணும். இங்கே ஆயிரம், அங்கே நாலாயிரம். முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் இது இது நாலாயிரம், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் எப்போ வேணாலும். இதான் நீ பார்த்துனே இருக்கிறல. பொறுத்து நாலு நாலு பேர் தாண்டிச்சுன்னா ஆயிரம்.
அன்று சொன்னது நீதானா?
பதினஞ்சு காட்டும் உனக்கு.
சொல்லு சொல்லு என்னுயிரே.
அப்புறம் இது என்ன பண்ணுறது? எம்பி ஒன்று வாங்கினா வேஸ்ட்டாக போயிடுது. மாற்றணும்
தெருவிலே விழலாமா?
நாங்கள் தான் உங்ககிட்ட கேட்க சொல்லல, பண்ண முடியாது உங்களால். மாதத்துக்கு
அது கூப்பிடுறாங்க பாரு, அது கூப்பிடுறாங்க பாரு.
ஒரு மாதம் தான் லீவு, ஒரு மாதம் லீவு.
யாரு
அடுத்த மாதம் கட்டி முடிஞ்சிச்சு.
எவ்வளோ மாதம்?
மூணாயிரத்தி நானூற்றி அறுபது. முஸ்லீம் அமௌண்ட் கட்டலையா? முஸ்லீம் அமௌண்ட் கட்டினா
அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே.
நான் எப்படி சொன்னா அண்டர்ஸ்டாண்டாக தான் இருப்பேன். மூணாயிரம் ரூபாய் வருது
மணமகளை குலமகளாய் நினைத்ததெல்லாம் நீதானே.
அது எட்நூறுபா. அது எப்படி ஆமா ஆமா, திருமணம் பார்த்தேன். அப்ப இறங்கி வந்தேன், அப்ப திருமணம் பார்த்தேன். இல்ல, அங்க கூட்டமா இருந்துச்சா, என்ன வந்து உட்காந்து கத்தினே இருக்கிறாரு. நம்ம பசங்க தானே, நீ மாதிரி வர எத்தனை அவ்வளோதான். கத்தினே இருந்தானுங்க. எங்க பசங்க வேற இருந்தானுங்களா கூட
அன்று சொன்னது நீதானா? சொல்லு சொல்லு என்னுயிரே.